இந்த 2024 அறிவாலயமே காலி. பத்திரிகையாளர் மணி சொன்ன முக்கிய தகவல். முன்னாள் காவல்துறை அதிகாரியான Annamalai தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கத்தின் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டு பிரதமர் நரேந்திர modi மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அமைச்சர் ஆகியோரை சந்தித்து வாழ்க்கையில் வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று தெரிவித்து கடந்த 2020ஆம் ஆண்டில் பாஜக கட்சியில் இணைந்து அரசியலில் நுழைந்தார். இதனையடுத்து கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் தமிழக பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டதிலிருந்து பல அதிரடி நடவடிக்கைகளில் தமிழக அரசியலில் இறங்கினார். தமிழகத்தின் ஆளும் கட்சியாக உள்ள திமுகவின் சொத்து பட்டியல் விவரங்களை பாகம் 1 மற்றும் 2 என வெளியிட்டார். அது மட்டுமின்றி அன்று நிதித்துறை அமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan, அமைச்சர் உதயநிதி மற்றும் முதல்வரின் மருமகனான சபரீசன் ஆகிய இருவரும் சேர்த்திருக்கும் சொத்துக்கள் குறித்த முழு விவரங்களையும் கூறியிருந்த வீடியோவை வெளியிட்டு திமுகவின் ஊழல் முகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். இதனால் மக்கள் மத்தியில் திமுக மீது இருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு தேர்தலில் கொடுத்த ஒரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் தன் குடும்பம், தன் அமைச்சர்கள் என திமுக தன் பலத்தையே பார்த்து கொண்டிருந்ததை மக்கள் உணர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் மிக தீவிரமடைந்து வார கணக்கில் சென்று பெரும் பின்னடைவுகளை திமுகவிற்கு ஏற்படுத்தியது. இந்த நிலையில் Annamalai அண்மையில் மீண்டும் ஒரு முக்கிய நடவடிக்கையில் ஈடுபட்டார். அதாவது என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், நாகர்கோவில், தருமபுரி என்ற தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் நடைபயணத்தை மேற்கொண்டு மக்களின் செல்வாக்கை பெற்றிருக்கிறார். Annamalai மாநில தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்தே தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கு என்பது உயர்ந்து கொண்டே சென்றது. இதனால் தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கி வளர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் மணி கொடுத்த பேட்டி ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் பத்திரிகையாளர் மணி பேசும்போது, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி Annamalai க்கு தமிழகத்தில் மெல்ல மெல்ல ஒரு ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது. 3-5% அளவுக்கு பாஜகவின் வாக்கு வங்கி தமிழகத்தில் அதிகரித்திருப்பது என்பது உண்மை. அதிலும் குறிப்பாக 8-10% வரைக்கும் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். மேலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக Annamalai உருவெடுத்திருப்பது தெரிகிறது. கண்டிப்பாக 2024ஆம் ஆண்டு தேர்தலில் கவனிக்கப்படக்கூடிய தலைவராக அவர் இருப்பார் என்று நான் நம்புகிறேன். அதனால் Annamalai யை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யை பெரிதும் பாராட்டி அப்பேட்டியில் பேசினார். இனி திமுகவிற்கு தமிழகத்தில் வேலை இல்லை, எல்லாமே Annamalai தான் என்பது போன்ற வகையில் பத்திரிகையாளர், அதுவும் திமுகவின் ஆதரவு பத்திரிகையாளரே Annamalai க்கு ஆதரவாக கூறியிருப்பது தற்பொழுது பரபரப்பாக இணையத்தில் உலா வருகிறது.